ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நாங்கள் ஒரு வேலையாக சேலம் போயிருந்தோம். எதுவும் இல்லை, ஃப்ரூட் வாங்கலான்னு தான் போயிருந்தோம். நாங்கள் போனது ஒரு வேலை, ஆனால் அங்கே நாங்கள் போய் சாப்பிட்டது ஒன்றுங்க. என்னென்னா பீட்சா பார்த்ததும் பீட்சா கடைக்கு உள்ளே போயிட்டோம் சாப்பிட்டு பார்க்கலான்னு. எப்பயும் சாப்பிடவே இல்லை, சி சாரி சாப்பிட்டதில்லை. அதனால ஃபஸ்ட் டைம் சாப்பிட்டு பார்க்கலான்னு போனோம். அது
இது லாவுக்கு தான் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வேணும் வேணும்னு கேட்டு அடம் பிடிச்ச.
ஆனால் ஃபுல்லும் சாப்பிட்டது யார்?
நான் தான் ஃபுல்லும் சாப்பிட்டேங்க.
எனக்கு அது டேஸ்ட்டே பிடிக்கல. ஏ இனிப்பாக இருக்கும்னு நினச்சேன். அது ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சாப்பிட்றதுனால அப்படியா, இல்லை எங்களுக்கு பிடிக்காதுன்னு தான் நினைக்கிறேன் எப்பயுமே.
என்ன பீட்சா ஆர்டர் பண்ணோம் நம்ம?
நான் பீட்சா பேர் ஆ மஷ்ரூம்.
மஷ்ரூம் பீட்சா. ஆ பீட்சா வந்துருச்சு. கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆயிடுச்சு இந்த பீட்சா ரெடியாக.
ஆ
ஃபைனலாக பீட்சா வந்துருச்சு. ஆனால் எனக்கு கொஞ்சம் ஜாலியாக தான் இருந்துச்சு பீட்சா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்கக்குள்ள. இதெல்லாம் பக்கத்துல எல்லாம் அது போட்டு சாப்பிட்றது.
அது எல்லாம் நாங்கள் எல்லாமே பிரித்து எல்லாமே கொட்டி அப்புறம் தான் அது ஒரு வழி பண்ணி தான் சாப்பிட்ருந்தோம் ரெண்டு பேருமே. ம், சொல்லுமா.
இப்போ லா வந்து என்னமோ ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கிறா. அவளுக்கு வந்து அந்த மைனஸ்னால் ரொம்ப பிடிக்கும். அந்த மைனஸ் தான்.
ஆஹா மைனஸ் இல்லை, சாஸு, டொமேட்டோ சாஸ் எனக்கு பிடிக்கும்.
சாஸா? டொமேட்டோ சாஸா? ஓகே ஓகே. அதை போட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கா. நான் எல்லாமே எல்லா தூளையும் போட்டேன்.
ம்.
தூளும் தந்தாங்க. தூள் அது என்னது?
அது ஆரிகானோ, சில்லி ஃப்ளேக்ஸ்.
மிளகாய். ஆ அதெல்லாம் கொடுத்துருந்தாங்க. லாவு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ம் நல்லாவே இல்லை.
என்னடா பண்ணுறதுன்னு என் ஃபேஸ்லேயே தெரிஞ்சிருக்கும் பாருங்க. சாப்பிட்றதுக்கே எனக்கு பிடிக்கவே இல்லை. அந்த ஒரே பீஸ் தான் நான் சாப்பிட்டேன். அது சாப்பிட்டு முடிக்கவே முடியல என்னாலையும். எப்படியோ கஷ்டப்பட்டு அதை சாப்பிட்டேன். அதில் வேற அந்த மைனஸ் வேறு ஊற்றுறாங்க.
இப்போ நான்
எனக்கு அது பிடிக்கவே பிடிக்காது. ஃபஸ்ட்டே ஊற்றவுல அதில் எனக்கு வேண்டான்னு நான் சொல்லிட்டேன். நான் வெறும் அந்த சாஸு, டொமேட்டோ சாஸ் இருக்கிற வரைக்கும் சாப்பிட்டு மற்றதெல்லாம் விட்டுட்டேன். இவங்களே சாப்பிட்டாங்க எப்படியோ.
நான் தாங்க ஃபுல்லாக வெளுத்து கட்டினேன். நான் ஒரு ஒரு பீட்சாவில் நாலு பார்ட் வரும். அதில் ஒரு பார்ட் மட்டும் தான் லாவு சாப்பிட்டுச்சு. நான் மூணும் நான் சாப்பிட்டேன். என்னால் சாப்பிட முடியலையே சாப்பிட்டு அப்படின்னுச்சு.
ஏன்னு காரணம் கேட்டால் அது வந்து காசு கொடுத்து வாங்கியாச்சு, வேஸ்ட்டாக பண்ண முடியும் அப்படின்னு சொன்னாங்க. அவகேடோ வாங்கலான்னு தாங்க போனோம் ஆனால் மெயினாக. ஆனால் அங்கே போனப்போ ஃபுல் டிராஃபிக். இங்கே ட்ரெஸ் எடுக்க தீபாவளி வேறு வருது இல்லை, அதனால எல்லாமே துணி எடுக்கிறதுக்கு அவ்வளோ கூட்டம் இருக்கும்னு நினைக்கல. ஃபுல்லும் டிராஃபிக்காக இருந்தது. நெருக்கிட்டு ஒன்றும் முடியல, மூச்சு விட கூட இடம் இல்லைங்கிற மாதிரி ஆயிடுச்சு. எப்படியோ அந்த டிராஃபிக் தான் தாண்டி வந்து பழம் அவகேடோ வாங்கலான்னு தான் போனோம். அந்த கடையிலையும் வாங்கிட்டு இந்தாண்ட பார்த்தா பக்கத்துலேயே பீஸா கடை. சரி ஒன்று சும்மா ட்ரை பண்ணி பார்க்கலாம், எவ்வளோ நாள் ஆசை இல்லை அது அப்படின்னு ஒன்று ஆர்டர் பண்ணோங்க.
ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொன்னது லாவு. ஆனால் ஃபுல்லாக முடித்தது நான் தாங்க. ஆனால் ஓரளவுக்கு பரவாயில்ல, மினிமம் தான் நல்லா இருந்துச்சு. ஒரு பீட்சா நூற்றி அறுபது ரூபா சொன்னாங்க. இப்போ மினிமம் தான், மினிமம்னு கூட சொல்ல முடியாது, ரொம்ப மோசம்தான். எப்படி தான் சாப்பிட்றாங்கன்னு தெரில.
கேவலமாக இருந்துச்சு, மினிமம் இல்லை.
நான் ஃபுல்லாக முடிச்சிட்டேங்க ஃபைனலாக.
ஏன்டா வாங்கணும்னு ஆகிப்போச்சு கொஞ்ச நேரத்தில் ஒரு வாய் சாப்பிட்டதுமே.
பேசாமல் நம்ம ஊரில் வந்தால் முட்டை பப்ஸு பானிபூரி வாங்கி சாப்பிட்ருக்கலாம் நூற்றி அறுபது ரூபாய்க்கு. அந்த மாதிரி இருந்துச்சுங்க எக்ஸ்பீரியன்ஸு.
அடுத்தது இதை முடிச்சதுமே ஆவின் வந்தோங்க. ஆவினில் ஒரு ஐஸ்கிரீம், ஆளுக்கு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கிட்டோம். லாவ் மேங்கோ ஐஸ்கிரீம் வேணும்னு சண்டை பண்ணிட்டு இருந்தா, மேங்கோ ஐஸ்கிரீம் கிடையாது போ, வெண்ணிலா தான் அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு வந்துட்டோம் ரெண்டு பேரும்.
ஆஹா, அப்படி சொல்லல. மேங்கோ ஐஸ் வந்து இருபத்தஞ்சு ரூபா, அதெல்லாம் உனக்கு வாங்கி தர முடியாதுன்னு சொன்னாங்க. இப்போ அப்படியே வீடியோக்காக மாற்றி பேசுகிறாங்க பார்த்தீங்களா? என்ன என்னையவே இது பண்ணுற. ஓகேங்க, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணு, ஷேர் பண்ணு, சப்ஸ்கிரைப்.